சாப்பிட்டது ஒரு மாதிரி ஆகுது, கொஞ்ச நேரம் வெளியே நடந்துட்டு வரேன்.
நிறைய நேற்றுக்கு வெளியே போறியா? மணி 10 ஆகுது, இன்னத்துக்கு வெளியே போறேன்றா?
அந்த காலத்துலலாம் சாப்பிட்டுட்டு நைட்டில் நடந்துட்டு தான் படுத்தாங்க. அதான் ஆரோக்கியமாக எல்லாம் இருந்தாங்க. நான் போயிட்டு வரேன்.
நடந்துட்டு வந்து படுக்க போறியா? சரி போ போ, எனக்கு என்ன வந்தது?
ஆஹா, எல்லா நாயும் இங்கே தான்டா இருக்குது. எல்லாம் என்னையே முறைச்சு பார்க்குது. கூட்டத்தை கூட்டுற மாதிரி இருக்குது. ஓடிடு. ஐயோ எப்பா, நல்லா தப்பிச்சா நாய்ங்க இதை கடிச்சு கொதறி இருக்கா.
டேய் என்னடா ஆச்சு, ஏன் இப்படி பேய் பார்த்த மாதிரி ஓடியாரா?
அது ஏன் கேட்குற? சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி ஆகுதுன்னு வெளியே நடந்து போனோம் இல்லையா? நீ போன இடத்துல 10 தெரு நாய்க்கு ஒரே இடத்துல இருந்ததுங்க. அதை பார்த்த உடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நான் நாயை பார்த்தேன், நாய் அது என்ன பார்த்துச்சுங்க, என்ன பண்ணுறதுனே ஒண்ணுமே புரியல. ஒட்டு மொத்தமா 10 நாய்களும் சேர்ந்து என்னை கடிக்கிற அளவுக்கு ரொம்ப கொலவெறியில துரத்த ஆரம்பிச்சிச்சுங்க. அங்கேருந்து உயிரை கையில பிடிச்சிக்கின்னு கடகடன்னு ஊட்டாண்ட ஓடியா இருந்தேன். நல்ல காலம் இதெல்லாம் கடிச்சு கொதறி இருக்குங்க.
உன்னை யாரு 10 மணிக்கு போய் அதுங்க டிஸ்டர்ப் பண்ண சொன்னது? அதுங்க சாப்பிட்டுட்டு களைப்பா படுத்துன்னு இருக்குதுங்க. அதுங்க இடத்துக்கு போனா பின்ன அதுங்க கடிக்காம விடுமா?
எது நாய்களை போய் நான் டிஸ்டர்ப் பண்ணா? லூசா நீ? நான் ஏன் போய் நாய்களை டிஸ்டர்ப் பண்றேன்? நான் சாப்பிட்டுட்டு வயிறு ஒரு மாதிரியா இருக்கணத்துக்காக நடக்க போனேன். நாய்ங்க படுத்துனுக்குன்னு எனக்குன்னா தெரியும். நான் பாட்டுன்னு போனேன், அதுங்களை எதுவுமே பண்ணவே இல்லையே. நான் நடக்கிறதுக்கு தான் அந்த பக்கம் போனேன். அதுக்கு தான் என்ன ஒரு கொலகார மாதிரி ரொம்ப காண்டாயிட்டு துரத்தினே வர ஆரம்பிச்சிச்சுங்க. இதில் நாயை வேற நான் போய் டிஸ்டர்ப் பண்ண, நீ வேற பேசினுக்கிற.
ஆமா, அதுங்களுக்கு 1000 டென்ஷன் இருக்குது. கொசு கடிக்குது, அதுங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு இல்லை, படுக்க ஒரு இடம் இல்லை. அதுங்களே பதம் கொஞ்சம் எங்க ரோட்ல பத்துன்னு இருக்குதுங்க நிம்மதியா. அதையும் போய் உங்களை யார் இன்னத்துக்கு நேரம் கெட்ட நேரத்துல போய் கெடுக்க சொன்னாங்க? நீங்க தான் நேரத்துக்கு போறது தப்பு. அதுங்க அதுங்க இடத்துல தானே படுத்துன்னு இருக்குதுங்க. அதுங்களே நீங்க நைட்ல போய் டிஸ்டர்ப் பண்ணாம விட மாட்டீங்களா?
ஆ, அதுங்க ஃபீலிங்ஸ் இருந்தா நான் என்ன பண்ணுறது? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? நான் நடக்கிறதுக்கு தானே போனேன். லூசா நீ? ஓ, நீ டாக்ஸ் லவ்வரா? ஆஹா, எல்லாம் லூசு மாதிரியே பேசினுக்கிறீங்களே. நாய்ங்க அங்கங்கே சின்ன குழந்தைங்களை கடிச்சு குதறினுக்குதுங்க. வயசானவங்களையே துரத்து துரத்துன்னு துரத்தின்னு இருக்குதுங்க. நிறைய குழந்தைங்களை கடிச்சிட்டு குழந்தைங்க செத்தே போயிருக்குங்க. பல குழந்தைங்களுக்கு உடல் உறுப்புகள்லாம் காணாமல் போயிருக்கு. அந்த அளவுக்கு நாயங்க கொலவெறி தாக்குதல் நடத்திட்டு இருக்குங்க. நீ என்னடா நாய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கிய? நான் வந்து உயிரை கையால பிடிச்சிட்டு வந்திருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னா, ஐயோ பாவம் இப்படி நடந்துச்சேன்னு நீ பாப்பியன்னு பார்த்தா நாய்க்கு நீ சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கியா? நீ எனக்கு சப்போர்ட் பண்றியா, நாய்க்கு சப்போர்ட் பண்றியா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதுங்களும் பாவம் தானே, அதுங்களும் ஒரு உயிர் உள்ள ஜீவன் தானே. அதுங்களுக்கும் வாழறதுக்கு இந்த உலகத்துல உரிமை இருக்குது. குழந்தைங்களை கடிக்குது குழந்தைங்களை கடிக்குதுன்றியா? குழந்தைங்களை பாத்துக்கிறத விட அவங்க அம்மாங்களுக்கு என்ன வேலை இருக்குதா? பார்க்கணும்ல. குழந்தைங்களை கடிக்குதுன்னா குழந்தைங்களை அதுங்களா தேடி கடிக்குதுங்க, இதுங்க தான் போதுங்க. நாய் என்ன அதுங்களுக்கு தெரியுமா? சின்ன குழந்தைங்க அதுங்க பாவம் தான், அதுங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். நம்ம விட்டுட்டு நாய் கடிக்குது நாய் கடிக்குதுன்னா என்ன பண்றது?
உனக்கு அறிவு இருக்கா? நான் கேட்கறது சொல்லு, உனக்கு அறிவு இருக்கா?
ஆ ஆ சரி, இவ்வளோ பேசுறிய, அந்த 10 சொறி நாய் இங்கே இருக்க, நாளை காலைல ஒரு 2 நாய் எடுத்தாந்து வீட்டுக்கு கொண்டாரேன், அதை நீ வீட்டில் வச்சு வளர்க்குறியா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதெல்லாம் எப்படி வளர்க்க முடியும்? வாயில்லாத ஜீவன் பாவம்னு சொல்லிட்டு பேசுறோம். நாய்ங்களெல்லாம் எல்லாத்தையும் தந்து வளர்க்கறதுக்கு நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு வேளை சோறு வச்சா அதுங்க சாப்பிட்டுட்டு அதுங்க பத்துனுக்குதுங்க.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஆ, இவ்வளோ கதை பேசுகிறல்ல, எல்லாரும் பேச்சுக்கு தான் பேசினுக்கிறீங்க. ஆனால் ஏதாவது வீட்டில் தந்து வச்சு வளருங்கன்னு சொன்னால் உடனே ஒரு பையனும் பேச மாட்டீங்க. எல்லாம் நீங்கள் தான் நாய்க்கு என்னமோ அக்கறையாகிற மாதிரி, நீங்கள் தான் நாய் மேலே பாசமாகிற மாதிரி இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிறீங்க. நாய்ங்கன்னா நாய்க்கு எதிரியா? அதுக்கு கடிக்க வர்றதுக்கு தானே இவ்வளோ பேசிகிட்டு இருக்கா, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பணத்துக்கு தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் என்னன்னா நாய் கடிச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் வெளியே போவாதீங்கன்னு சொல்கிறீங்களே, நான் எப்படி மனுஷன் வெளியே போகாமல் இருக்க முடியும்? நாய்ங்க கடிச்சாதான் பிரச்சனை இல்லைம்மா, நாய்ங்க எச்சிலேயே ரேபிஸ் இருக்குது, டாக்டர் கூட சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களாம் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க, யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நாய்ங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்கணும், எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுக்கக்கூடாதுன்றீங்க. ஆ குழந்தைங்களே விட்டு வைக்க மாட்டுது, என்ன மாதிரி ஆளுங்களை சும்மா விட்டு வைக்க போகுது. இனிமேல் உங்ககிட்ட பேசி எந்த லாபமும் கிடையாது. இனிமேல் ராத்திரி நேரத்தில் இல்லை, பகலில் கூட நான் வெளியே போகிற மாதிரி இல்லை. அந்த எம்டி இருக்கான், நைட் ஷிஃப்ட் எனக்கு கொடுப்பான். இனிமேல் வேலையே போனாலும் பரவாயில்ல, இனிமேல் நைட் ஷிஃப்ட் பண்ண போகிறதே கிடையாது. உங்ககிட்ட பேசுறதுக்கு அந்த நாய்கிட்டயே பேசலாம், அதுவாச்சும் என் நிலைமை புரிஞ்சு நான் பாவம் பண்ணி பார்த்து விட்டுடும். உங்ககிட்ட போய் பேசுறது நினைச்சா இப்போ கூட ஒரு உடம்புலாம் ஒரு மாதிரி ஆத்தும். நீ வேலைக்கு போக விட்டா தான் நீயும் திருந்துவேன். சாப்பிட்டு காசு இல்லாமல் அந்த நாய்ங்க அப்படின்னு ஆனாதான் உனக்கு அடங்குவேன். போடி இவளை உங்கள்கிட்ட சொன்ன பாரு, இப்போ நினைச்சா கூட குடல்லாம் அதிருது. ஐயோ, இப்ப வெளியே போவா.